வணக்கம். செல்வகுமாரின் ஏன் எதற்கு எப்படி என்கின்ற தலைப்பில் இன்றைக்கு ரூபாயின் மதிப்பு ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. தொடர்ந்து இது ஏறும் இறங்கும். இந்த ரூபாயின் மதிப்பு அமெரிக்க டாலருக்கு நிகராகவும் பல்வேறு டாலர்களுக்கு, அதாவது சிங்கப்பூர் டாலர் பல்வேறு டாலருக்கு நிகராகவும், அதேபோல ஒவ்வொரு நாடும் தன்னுடைய ரூபாயின் மதிப்பை எப்படி ஏற்றுகிறது இறக்குகிறது, இது எப்படி கணக்கிடப்படுகிறது, எதை வைத்து அமைகிறது என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல எல்லாவற்றிற்கும் அடிப்படை அந்நிய செலாவணி. அந்நிய செலாவணிங்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம எப்படி ரூபாய் நோட்டு அச்சடிக்கப்படுகிறது, எதை வைத்து ரூபாய் நோட்டு அச்சடிக்கப்படுகிறதுன்னு ஒரு வீடியோ பார்த்தோம். இப்போ அதே அதை அதை ஒட்டி தான் வர்றது இந்த ரூபாயின் மதிப்பு கணக்கிடுதலும் எப்படின்னு பார்ப்போம். அதாவது ஒரு நாட்டின் ஏற்றுமதி இருக்கும், இறக்குமதி இருக்கும். இந்த ஏற்றுமதி இறக்குமதியை வைத்து தான் ஒரு நாட்டின் அந்நிய செலாவணி என்பது அமைகிறது. அதாவது அந்நிய செலாவணி கையிருப்பு அமைகிறது, அப்படிதான் சொல்லணும். சரி, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்திற்கு ஒரு சாதாரண ஒரு சின்ன நம்பர்லேயே வச்சுக்குவோம் புரிதலுக்காக. ஒரு பத்து ரூபாய்க்கு நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா, இறக்குமதியை பத்து ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா அந்நிய செலாவணி ஜீரோ, கையிருப்பு ஜீரோ. பத்து ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க, பத்து ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணுறீங்கன்னா கையிருப்பு ஜீரோ. பத்து ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க, அஞ்சு ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணுறீங்க. இப்போ ஏற்றுமதி பண்ணும்பொழுது வெளிநாட்டு பணம் நமக்கு வரும். ஏன்னா நம்ம பொருள் அங்கே கொடுக்குறோம், பணம் அவங்க கொடுப்பாங்களா, நம்ம கைக்கு பணம் வரும். சரி, என்ன செஞ்சுருக்கோம்? ஏற்றுமதி பத்து ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறோம், பத்து ரூபா நம்ம கைக்கு வந்திருக்கு. இறக்குமதி பண்ணுறோம், ஒரு பொருளை வாங்குகிறோம், அதுக்கு பணம் நம்ம கொடுப்போம். அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணியிருக்கோம், அஞ்சு ரூபாய் அங்கே கொடுத்துட்டோம். அப்போ கையிருப்பு எவ்வளவு? அஞ்சு ரூபா. அப்போது அந்நிய செலாவணி பத்து ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணி அஞ்சு ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணால் அந்நிய செவா செலாவணி கையிருப்பு அஞ்சு ரூபா. இதை வச்சு தாங்க எல்லாமே அமையுது. அந்நிய செலாவணி கையிருப்பை வைத்துத்தான் ஒவ்வொரு நாட்டின் ரூபாய் மதிப்பு அமைகிறது. ரைட்.
சரி, இது யாரு மெயின்டைன் பண்றது, இதையெல்லாம் யாரு கணக்கு பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு நிதியத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல இந்த நிதியம் செயல்படுது. அப்போ நம்ம சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே இந்த நிதியம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே நிதியம். அந்த நிதியம் தான் ஐஎம்எஃப். ஐஎம்எஃப் இந்தியாவில் இருக்கிற அமைப்பு எதுன்னா Reserve Bank of India, R B I. இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிங்க, அவங்களுக்கெல்லாம் லீவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போவாவது ஏஐ வந்திருக்கு, கணினி வந்திருக்கு. சுமார் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி எல்லாம் கணினியே ரொம்ப ரேரா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எல்லாம் கணினிங்கிறதே இல்லை. அப்போ லெட்ஜர் தான். பேங்க்ல எப்படி லெட்ஜர் போட்டு திறந்து எழுதுவாங்க பார்த்தீங்களா அக்கௌண்ட், அது மாதிரி தான் லெட்ஜர். லெட்ஜர் போட்டு எழுதுவாங்க. ஃபோனில் தகவல் வரும், அந்நிய செலவாணி இவ்வளவு கையிருப்பு இருக்குது, இவ்வளவு எல்லா தகவலும் வரும். இதை வச்சு தான் ரூபாயின் மதிப்பு கணக்கிடப்பட்டு லெட்ஜரில் எழுதுவாங்க. ரொம்ப சிரமம், தூங்கி இருக்கவும் மாட்டாங்க அந்த காலத்துல எல்லாம். இருபத்தி நாலு மணி நேரமும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. வஉசி கப்பலோட்டிய காலத்தில் கூட ஷேர் மார்க்கெட் இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கங்க. வஉசி சப் கப்பலோட்டிய காலத்துல தான் ஷேர்ல தான் கப்பலே வாங்கினாரு, ஷேர் மார்க்கெட்ல. ஆகவே ஷேர் மார்க்கெட்லாம் அதுக்கு முன்னாடி எல்லாமே பழசு, எல்லாமே பழமையானது. சரி, அந்நிய செலாவணி கையிருப்பை வைத்து பொறுத்து தான் ரூபாயோட மதிப்பு அமையுது. ரைட்டா? புரிஞ்சிருச்சா? இது முதல்ல. சரி, இதெல்லாம் ஐஎம்எஃப் எங்க இருக்கு முதல்ல? உலக நாடெல்லாம் ஒரு காலத்தில் அமைதியாக ஒரு ஒற்றுமையோட ஒரு கோட்பாட்டோட அழகாக இருந்தப்போ இதோட தலைமை அலுவலகத்தை வாஷிங்டன் டிசியில் அமைச்சாங்க. வாஷிங்டன் அமெரிக்காவில் அமைச்சாங்க. உலக வங்கியும் அங்கே தான் இருக்குது, அமெரிக்காவில். உலக வங்கியும் அமெரிக்காவில் தான் இருக்குது. ஐஎம்எஃப், அதாவது ஐஎம்எஃப்னா சர்வதேச நாணய நிதியம்னு சொல்லுவாங்க. அதை வந்து அது அமெரிக்காவில் இருக்குது. இது எல்லாமே அமெரிக்காவில் இருக்குது. நல்லா பாருங்க, போக போக தான் உங்களுக்கு புரியும் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன ஏது எல்லாம் புரியும். ரைட். இப்போது அந்நிய செலாவணி கையிருப்பை வச்சு தான் அமையும். ரைட். இப்போ அமெரிக்கா இந்தியா ரெண்டையும் மட்டுமே வச்சு பார்ப்போம், வேறு எந்த நாட்டையும் நம்ம எடுத்துக்க வேண்டாம். அமெரிக்கா இந்தியா. சரி, அமெரிக்கா அமெரிக்கா கிட்ட என்ன இருக்குது? விவசாய உற்பத்தி அதிகமாக இருக்குது. இப்போ நாம் கணினியெல்லாம் நிறைய உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறோம், நிறைய ஏற்றுமதி நடக்குது.
ஆனால் நாம் பெரும்பாலும் இறக்குமதி பண்றோம். எதுவும் பெரும்பாலும் இறக்குமதி எதுனா கச்சா எண்ணெய் தான் அதிகமாக இறக்குமதி பண்றோம். நல்லா புரிஞ்சுங்க. கச்சா எண்ணெய் இறக்குமதியை நாம இந்தியா குறைச்சாலே அந்நிய செலவாணி கூடும். நம்ம வாங்குறோம், பெரும்பாலும் நம்ம வாங்குறதுக்கு அதிகமாக செலவு பண்றது இந்த அந்நிய செலவாணியாக நம்ம வெளிநாட்டுக்கு நம்ம பணம் போறது எதுனா கச்சா எண்ணெய் வாங்குறது தான். அமெரிக்காவில் கச்சா எண்ணெய் நிறைய இருக்கு, எல்லா வளங்களும் அவங்கள்ட்ட இருக்கு. அதனால அவங்க என்ன செய்றாங்க, ஏற்றுமதி பண்றாங்க நிறையா. பத்தாததுக்கு காமெடியை பாருங்க, பத்தாததுக்கு எங்கெங்கெல்லாம் வளங்கள் இருக்கோ அந்த நாடெல்லாம் குறுக்கு வழியில பிடிக்கிறாங்க. ஐயோ எவ்வளவு மோசமா இருக்கு. குறுக்கு வழியில நாம போய் குறுக்கு வழின்னு சொல்லவும் முடியல. எல்லா மக்களுக்கும் உலக மக்களுக்கு எல்லாம் தெரியும், எந்தெந்த நாடு மேல போர் தொடுக்கிறாங்களோ அந்த நாடுகள்ல என்ன இருக்கு, எண்ணெய் இருக்கு, எண்ணெய் இருக்கு, எண்ணெய் இருக்குன்னா எண்ணெய் இருக்கு. எண்ணெயை வச்சு அந்நிய செலாவணியை தாம் பெருக்கிக் கொள்வதற்காக சமீபத்தில் கூட தென் அமெரிக்க நாடாகிய சமீபத்தில் கூட தென் அமெரிக்க நாடாகிய வெனிசுலா, வெனிசுலாவில் வெறும் எண்ணெய் வளம், எண்ணெய் வளத்துக்காக அந்த நாடை என்ன செஞ்சு நாட்டு அதிபரைய இரவோடு இரவாக கடத்தி கொண்டு போய் அமெரிக்காவில் குற்றம் சுமத்தப்பட்டு அமெரிக்காவோட சிறையில் இருக்காங்க. எதுக்காக? எண்ணெய் வளம்தான். இப்ப என்னாச்சு, அமெரிக்காவை அதிபரை கடத்தியதன் மூலமாக அந்த நாடை கைப்பற்றியது எனலாம். எண்ணெய் வளம் அமெரிக்காவை சேரப்போகுது. இப்ப எண்ணெய் ஏற்றுமதி அமெரிக்கா பண்ண போகுது. அமெரிக்கா கிட்ட போய் இப்ப இந்தியா எண்ணெய் வாங்கணும்னு கட்டுப்படுத்துது வெனிசுலாவை கைப்பற்றியதன் மூலமா கச்சா எண்ணெய். பத்தாவதுக்கு இன்னும் என்னென்ன நாடெல்லாம் குறி வச்சிருக்காங்க. கிரீன்லாந்து, அங்க எண்ணெயும் இருக்கு, தங்கமும் இருக்கு, யுரேனியம் இருக்கு. இந்த கிரீன்லாந்தை இப்போ வேற ஒரு நாட்டில இருந்து மீட்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதையும் பிடிச்சிருவாங்க போல இருக்கு. அப்ப என்ன ஆகும்? அமெரிக்கா ஏற்றுமதி நாடாகும், அமெரிக்கா ஏற்றுமதி நாடாகும். எண்ணெய் ஏற்றுமதி, அப்புறம் உலகத்தில் இருக்கக்கூடிய தங்கத்திலேருந்து எல்லா ஏற்றுமதியும் அமெரிக்கா தான் பண்ணும். பத்தாவதுக்கு இப்போ ஈரான் வேற, ஈரான்லையும் உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தி அதிபர் மீது ஒரு கசப்புணர்வு ஏற்படுத்தி, அப்படிதான் அங்கேயும் வெனிசுலாவிலையும் அப்படிதான். அங்கே உள்நாட்டில் மக்களை ஒரு கஷ்டத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அதிபரை வந்து அதிபராக மதிக்கக்கூடாத அளவுக்கு அதிபர் மீது மக்களாக பார்த்து குற்றம் சொல்ல வேண்டும் என்று ஒரு பெரிய படியை மக்களாவே நாட்டை விட்டு விரட்டும்படியா பல்வேறு செயல்பாடை செஞ்சு தான் வெனிசுலாவிலையும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலையும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு, ஈரான்லையும். சரி, நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ என்ன ஆகும் அமெரிக்காவுக்கு இந்த நாடெல்லாம் கிடைச்சிட்டுனா, ஏற்கனவே அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து ஏற்றுமதி பண்ணி நிறைய ஏற்றுமதி பண்ணி அந்நிய செலாவணியை பெருக்கிட்டு இருக்காங்க. ரைட். பத்தாததுக்கு நாம ஏற்றுமதி அவங்க நாட்டுக்கு பண்ணா வரியும் போடுறாங்க இப்போ கூடுதலா. அப்போ வரி கூடுதலாக போட்டால் என்ன ஆகும்? நம்ம நாட்டு பொருளை அவங்க வாங்க மாட்டாங்க. நம்ம ஏற்றுமதி என்ன ஆகும்? குறையும். நம்முடைய ஏற்றுமதி குறையும். அப்போ ஏற்றுமதி குறைஞ்சுன்னா நமக்கு வர வேண்டிய பணமும் குறையும். இதெல்லாம் நம்முடைய பொருளாதாரத்தை சீர்குலைப்பதற்காக அமெரிக்கா எடுக்கக்கூடிய நடவடிக்கை. நீங்கள் பார்த்துட்டே தான் இருக்கீங்க. எப்போ மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றாரோ அன்றிலிருந்து இந்த நடவடிக்கை தொடங்கிடுச்சு. உலக சுற்றுச்சூழல் ஒப்பந்தத்திலிருந்தே, பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்தே விலகியாச்சு. இன்னும் எண்ணெய் தான் வியாபாரம் அப்படின்னு முடிவெடுத்தாச்சு. வியாபாரம் எண்ணெய். ஆக இனிமேல் நான் கரியை வெளியிடுவேன். உலகம் எப்படி போனாலும் பரவாயில்ல, உலகம் சூரியனாக மாறினாலும் உலகம் தீப்பிடித்து எரிந்தாலும் பரவாயில்லை, நான் வல்லரசாவேன், உலகமெல்லாம் எனக்கு கீழ்தான், எல்லா நாடும் எனக்கு தான். நல்ல வேளை நம்மள்கிட்ட இருக்கிறது இந்தியாவில் ஒரு இருக்கக்கூடியது மக்கள் வளம், நம்முடைய உழைப்பு, நம்முடைய விவசாய பூமி, இது மட்டும்தான் இருக்குது. நல்ல வேளை இங்கே என்ன இல்லை, இருந்திருந்தால் நமக்கும் ஆபத்தாயிருக்கும். ரைட். இப்போ அந்நிய செலாவணியை ஏற்றுவது எது? ஏற்றுமதி. ஏற்றுமதி அதிகமானால் கையிருப்பு கூடும். அப்ப இந்தியாவில் ஏற்றுமதி இந்த வருஷம் எவ்வளவு ஏற்பட்டிருக்குன்னு பார்ப்போமா? சரி, இந்தியாவில் நம்முடைய ஏற்றுமதி, அதாவது ஜிடிபி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் ஏற்றுமதி எவ்வளவுன்னா நாலு புள்ளி ஒன்று புள்ளி ட்ரில்லியன், அதாவது நாலு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தோரு கோடி ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. சரி, இறக்குமதி எவ்வளோன்னு தெரியல, அதை பார்ப்போம். இது யார் சொல்லியிருக்கிறா? ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. இப்போ இதெல்லாமே இந்த ஏற்றுமதியை வைத்து கையிருப்பு பணம் இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் போட்டுட்டு இருந்து இப்போ ஏஐ போட்டுட்டு இருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒவ்வொரு நிமிடமும். சரி, இது எப்படி சார் இந்தியாவோட ரூபாய் மதிப்பு அமெரிக்கா ரூபாயோட ஒப்பிட்டு அமெரிக்கா ரூபாய் இந்திய ரூபாயோட மதிப்பு வீழ்ச்சி அடையுது அப்படின்னு சொல்றாங்க, எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா பார்ப்போமா? ரைட் சார், இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ இந்தியாவோட ரூபாய் மதிப்பும் அமெரிக்கா ரூபாய் மதிப்பும் சமமாக இருந்துச்சு. அமெரிக்கா ஒரு ரூபா, இந்தியா ஒரு ரூபா சமமாக இருந்துச்சு. ஒரு ரூபா அமெரிக்கா கொடுத்து ரூபாய் நோட்டை கொடுத்துட்டு அவங்க அம இந்திய ரூபா வாங்கிக்கலாம், இந்திய ரூபா கொடுத்துட்டு அமெரிக்கா ரூபா வாங்கிக்கலாம். சமமாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். அப்போ பிரிட்டிஷ் இருந்துச்சு, ரைட். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சுதந்திரம் வாங்கிய பிறகு மரியாதைக்குரிய நேரு அவர்கள் பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம் ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் வந்துச்சு. பண தேவை இருந்துச்சு நிறைய. நம்மள்ட்ட என்ன செஞ்சோம், நம்ம பொருள்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுச்சு, நம்ம வரியெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. ஏதோ பாலம் கட்டினாங்க, போக்குவரத்தை நடத்தினாங்க. ஆனால் நம்முடைய பணம்லாம் எங்கே போயிடுச்சு? சுருட்டி கொண்டு வெளிநாடுக்கு போய்விட்டது. நம்மள்ட்ட எதுவுமே இல்லை, பணமே இல்லை. ரைட். இப்போ பணம் வேணும், மக்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றணும். சாலையே இல்லைங்க, சாலையோ இல்லை. சாலை போடுறதுக்கு வெறும் காடுகள், காடுகளை சாலையாக மாற்றினா முதல்ல மண் சாலை, மண் சாலையிலேருந்து கிராவல், கிராவலிருந்து தார் சாலையாக மாறி இருக்கும். இப்போ தான் சிமெண்ட், அது நிறைய காங்கிரீட் இதில் போய் வருது. இப்போ இப்படியெல்லாம் முன்னேற்றத்திற்காக பணம் வேணும். ஐந்தாண்டு திட்டங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து கடன் வாங்கினாங்க. கடன் வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்போ வருது பணம். கடன் வாங்கும்போது என்ன ஆகுது? பணம் வருது. ஆனால் அது ஒரு கணக்கில் வச்சுக்க விடணும். கடன் என்பது வேறு, இந்த இதில் வராது. ஏற்றுமதி இறக்குமதியை மட்டுமே கணக்கிட கொள்ளப்படும். கடன் வாங்கினால் வராது. அப்போ என்ன ஆகுன்னா நம்முடைய மதிப்பு குறையுது. ஏற்றுமதி என்ன ஆகுது? ஏற்றுமதி குறைகிறது, இறக்குமதி கூடுகிறது. அப்போ ரூபாயின் மதிப்பு குறைகிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரு ரூபா இருந்தது, ஒரு ரூபா அமெரிக்கா டாலர் சேமாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் எட்டு ரூபாய் இருந்துச்சுங்க. ஒரு அமெரிக்கா டாலர் வாங்கணும்னா நம்ம எட்டு ரூபா கொடுக்கணும். ஒரு அமெரிக்கா டாலர் நமக்கு வருதுன்னா எட்டு ரூபா வரும். எட்டு ரூபா நம்ம எட்டு ரூபா கொடுத்தா தான் ஒரு அமெரிக்கா டாலர் கொடுப்பாங்க, ரைட்டா? அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பன்னெண்டு ரூபாய் இருந்துச்சு. பன்னெண்டு ரூபா கொடுத்தா ஒரு அமெரிக்கா டாலர் வாங்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் முப்பத்தி ரெண்டு ரூபாய் இருந்துச்சு. நான் அப்போது ஓவர்சீஸ் பிரான்ச்சில் நான் கேஷியராக கேஷியராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஓவர்சீஸ் பிரான்ச்சுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொடர்பான எல்சி லெட்டர் ஆஃப் கிரெடிட்டுக்கு நான் வந்து அப்போது பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்போ நான் பணியாற்றும் போது லெட்டர் ஆஃப் கிரெடிட் வரும்போது யூஎஸ் டாலர் எவ்வளோன்னு பார்த்து போடுவாங்க. அப்போல்லாம் மேனுவல் தான். இப்போ பாருங்கள், இப்போ இன்றைக்கு தேதி, இப்போ டைம் பாருங்கள், இப்போ வந்து அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் இந்த ஓடிட்டு இருக்கு பாருங்க, தொண்ணூறு ரூபா முப்பத்தேழு காசு. இப்போ அட் ஏ டைம், இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற டைம் வந்து தொண்ணூறு ரூபா முப்பத்தேழு காசு. ஒரு அமெரிக்கா டாலர் நம்ம வாங்கினோம்னா தொண்ணூறு ரூபா முப்பத்தேழு காசு கொடுத்தா தான் ஒரு அமெரிக்கா டாலர் நமக்கு கிடைக்கும். சரி சார், நம்ம தப்பு கிடையாது. அதுவும் இப்படி இறங்குறதுக்கு ஏறுறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, கவனிங்க.
அடுத்தது அமெரிக்கா டாலர் கொடுப்பாங்க இன்றைக்கு. அதே போல் இன்றைக்கு தொண்ணூறுரூவா முப்பத்தி நாலு காசு. இலங்கை எவ்வளோ தெரியுமா? முந்நூற்றி ஒம்பது ரூபா முப்பத்தெட்டு காசு கொடுத்தா தான் ஒரு ரூபா கொடுப்பாங்க அமெரிக்க டாலரு. முந்நூற்றி ஒம்பது ரூபா முப்பத்தெட்டு காசு இலங்கை காசை அமெரிக்காவுக்கு கொடுத்தா தான் ஒரு ரூபா கிடைக்கும். ரொம்ப ரொம்ப கம்மி அங்கே வந்து நாணய மதிப்பு. ரைட். இப்படி இருக்க ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழுல முப்பத்தி ரெண்டு ரூபா, ரெண்டாயிரத்தி இருபதுல எழுபத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல எழுபத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. இன்னைக்கு அது தொண்ணூறு ரூபா முப்பத்தி நாலு காசு ஆயிடுச்சு இருக்கு. ரைட். இப்போ இந்த மாசத்திலேயே டிசம்பர் பதினாறாம் தேதி அது எம் தொண்ணூறு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு வரைக்கும் போணுச்சுங்க. இதை விட கூடுதலா தொண்ணூறு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு போணுச்சு. இன்றைக்கு தான் தொண்ணூறு ரூபா முப்பத்தி நாலு காசாக குறைஞ்சிருக்கு. இப்படி ஏறி இறங்கிட்டே இருக்கும். இதை எப்படி வச்சு கணக்கிடுறாங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியை வச்சு தான் கணக்கிடுவாங்க. இதை எல்லாமே இந்தியாவில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் உலக அளவில் இந்த ஐஎம்எஃப்பும் கணக்கு வச்சிருக்காங்க. ஐஎம்எஃப் இது மொத்தமாக எல்லா நாட்டுகள்லையும் தனித்தனியாக இருக்கு. அவங்கவுங்க வச்சிருக்காங்க ஒட்டுமொத்த கணக்கு. எல்லாம் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்படுகிறது. சரி சரி சார், ஏற்றுமதி இறக்குமதியால மட்டும்தான் ரூபாய் வருது போகுதா? இல்ல, வெளிநாட்டுல ஒரு ஒரு நிறுவனம் இருக்கு, அதோட பங்கை நாம வாங்குறோம். வெளிநாட்டு நிறுவனத்தை ஒரு பங்கை நாம வாங்குறோம்னா அப்ப என்ன ஆகும்? அங்க இருக்கிற பொருள் நம்ம வாங்குறோம். அப்ப நம்ம காசு அங்க போனதுன்னா அது என்ன ஆகுது? இறக்குமதி ஆயிடுது. நம்ம காசு அங்க போகுது. ஒரு பொருள் வெளிநாட்டில் உள்ள ஒரு கம்பெனியை வாங்கும் பொழுது காசு அங்க போகுது, வெளிநாட்டில் தான் இருக்க போகுது அந்த கம்பெனி. அப்ப என்ன ஆகும்? நம்ம காசு அங்க போனுச்சுன்னா நம்மள்ட்ட கையிருப்பு குறையும். ரைட். இந்தியாவில் ஒரு கம்பெனியை வெளிநாட்டுக்காரன் வாங்குறான். அதனாலதான் இந்தியாவில் தொழில் தொடங்குங்க, இந்தியாவில் தொழில் தொடங்குறோம்னு அவங்களை கூப்பிடுறோம். இந்தியாவில் ஒரு கம்பெனி அவங்க தொடங்குறாங்கன்னா, இந்தியாவில் ஒரு கம்பெனியை வாங்குறாங்கன்னா அப்ப என்ன ஆகும்? அங்க இருக்கிற காசு இங்க வரும், நம்ம காசு கூடும், அந்நிய செலாவணி கையிருப்பு கூடும். புரிஞ்சுச்சா? சரி, இது மட்டும்தானா? சார், இதுல ஒரு ஐய அந்நிய செலாவணியை கூட்டுறதுல ஒரு திருட்டு வேலை நடைபெற்று இருக்கு, அது கணக்கிலே வராம. அதுதான் ஒரு பெருங்குற்றம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்திற்கு நீங்கள்லாம் வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். வெளிநாட்டில் யார்கிட்டயோ இருக்கவங்ககிட்ட காசை கொடுத்துருவாங்க. சில பேர் ஒரு பத்தாயிரம் ரூபா காசு இருக்குது, ஒரு லட்ச ரூபா காசு இருக்குன்னு வச்சுங்களேன். வெளிநாட்டில் இருக்கிறவர்கிட்ட ஒரு லட்ச ரூபா கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் கொடுத்துருவார், அவருக்கு யார் கொடுக்கணுமோ கொடுத்துருவார். அப்போ என்ன ஆகுது? இது கணக்கிலே வராது. அந்நிய செலாவணி ஆர்பிஐ கணக்கிலே வராது. ஃபோன்லேயே பேசி முடிச்சிடுறாங்க. இதுக்கு பேர் ஹவாலா. ஹவாலா. வெளிநாட்டில் ஒருத்தர் சொத்து வாங்குறாருன்னா இந்த பணம் அங்கே எடுத்துட்டு போகவே தேவையே இல்லை. இங்கே யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட வச்சு கொடுத்துருவாங்க. அந்த பணத்தில் அங்கே சொத்து வாங்கிடுவாங்க.
எப்படி? இதுதான். ஆக இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இதுக்கு பேர் ஹவாலா. அதாவது இது அந்நிய செலாவணி கணக்கிலிருந்து தப்பி போயிடும். இதனால பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனை ஏற்படும். சார் இது என்ன சார் இவ்வளவு பெருசு மண்டே சுத்துது? பொருளாதார நிபுணர்னா சாதாரணமாவா? ஒரு நிதி அமைச்சர், ஒரு நிதி அமைச்சருக்கு கீழே கூடிய நிதித்துறை செயலாளர், ரிசர்வ் பேங்க் ஆஃப் கவர்னர், அதில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மண்டைகள் பெரியது, சும்மா இல்லை. மக்கள் உழைத்தால்தான் ஏற்றுமதி கூடும். மக்களை உழைப்பாளியாக மாற்றணும். இதுல நிறைய இருக்கு. சரி, உதாரணத்திற்கு நிறைய வரி போடுறாங்கன்னா என்ன ஆகும்? வரி போட்டால் என்ன ஆகும்? வாங்கும் தன்மை குறையும். வாங்கும் தன்மை குறைந்தா என்ன ஆகும்? அப்புறம் நிறைய அதுல எல்லாம் நிறைய ஒன்றோடொன்று தொடர்புடையது. அப்போ இந்த அந்நிய செலாவணி கையிருப்புக்கு முக்கிய காரணமாக இருப்பது எல்லாமும் காரணமாக இருக்கும், உழைப்புலேருந்து எல்லாமே. சரி, ரைட், ஓகே. அந்நிய செலாவணி கையிருப்பு பார்ப்போமா எவ்வளோ இருக்குன்னு. இன்னைக்கு இன்னைக்கு தேதியில் இன்னைக்கு ஐயர் அந்நிய செலாவணி கையிருப்பு அமெரிக்கா கிட்ட எவ்வளவு இருக்குன்னா, நம்மள்ட்ட ஒரு ரூபான்னா அவன்கிட்ட தொண்ணூத்தி மூணு ரூபா தொண்ணூறு ரூபா முப்பத்தி நாலு காசு இருக்கு. இப்போ புரியுதுங்களா? ஒன்னு ஈஸ்ட் தொண்ணூறு புள்ளி மூணு நாலு. நம்மள்ட்ட ஒரு ரூபா அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்குன்னா அமெரிக்காட்ட எவ்வளவு இருக்கு? தொண்ணூறு ரூபா முப்பத்தி நாலு காசு இருக்கு. இதுதான் அமெரிக்கா மதிப்பும் இந்தியா மதிப்பும் கூடுவது. அப்ப எல்லாமே அந்நிய செலாவணி கையிருப்பை வைத்துத்தான் அமைகிறது. புரியுதுங்களா? சரி, அப்போ அந்நிய செலாவணி கையிருப்பு நம்மள்ட்ட கூடணும்னா உழைப்பு கூடணும், ஏற்றுமதி கூடணும், உற்பத்தி பெருகணும். அப்பதான் அந்நிய செலாவணி கையிருப்பு கூடும், நம்முடைய ரூபாயின் மதிப்பு கூடும். சரி சார், இதுல நம்ம மிஸ்டேக்கே இல்லை சார், நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஐஎம்எஃப் எல்லாமே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எல்லா உலக என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்தியா டாப்ல போயிட்டு இருக்கு, பிரச்சனை இல்லை, டாப்ல போயிட்டு இருக்கு. பிற நாடுகளை ஒப்பிடும் பொழுது டாப்ல போயிட்டு இருக்கு. ஆனா அமெரிக்காவை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மட்டும்தான் கீழே இருக்கு. இதுக்கு யாரு? ம் இந்த மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் தான் பல்வேறு வித்தைகளை நாளுக்கு நாள், ஐயோ அங்க உள்ளவங்க எப்படிதான் இந்த ஜிஎஸ்டி எல்லாம் கணக்கு பண்றாங்களோ, காலைல ஒன்று, சாயந்தரம் ஒன்று, மத்தியானம் ஒன்று, வரி மாத்தி மாத்தி மாத்தி, ஐயோ இங்கே நம்ம இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு ஒரு பட்ஜெட் போடும்பொழுதே மண்டே உடைக்குது. காலைல ஒரு பட்ஜெட்டு, சாயந்தரம் ஒரு பட்ஜெட்டு, மாலையில் ஒரு பட்ஜெட்டு, மதியம் ஒரு பட்ஜெட்டுனா ஐயோ பாவம். இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அமெரிக்கா. அப்போ வந்து அமெரிக்கா அவங்க பொருளையும் ஏற்றுமதி பண்ணுது, இன்னொரு நாட்டையும் பிடிச்சிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. இது மாதிரிலாம் ஏற்றுமதி பண்ணும்போது என்ன ஆகும்? அவங்க கையிரு அவங்கள்ட்ட காசு கூடுது, கையிருப்பு அவங்கள்ட்ட கூடும்போது இந்தியாவோட கையிருப்பு குறையும் பொழுது மதிப்பு யாரு கூடுது? யார் பண்ண தப்பு? இந்தியா பண்ண தப்பு கிடையாது.
அமெரிக்கா கையிருப்பை கூட்டி வைத்திருக்கிறது. அதனால வந்த தப்பு, அதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை இது. இந்தியா போற போக்குல அப்படி நார்மலாக தான் போயிட்டு இருக்கு, வளர்ச்சியில் போயிட்டு இருக்கு, அது இருந்த பிரச்சனை இல்லை. அமெரிக்கா இப்படியெல்லாம் நல்வேறு இந்த வரி போடுறது, அப்புறம் ஐம்பது சதவீதம் வரி, நூறு சதவீதம் வரிங்கிறது, ஐநூறு நம்பரை கடுமையாக கூட்டுறது, இந்த மாதிரி வரிகள், ஏற்றுமதி, இதை வைக்கும் பொழுது அந்நிய செலவணி கையிருப்பு அவங்களுக்கு கொஞ்சம் கூடுது. அப்போ என்ன ஆகுன்னா, நம்முடைய டாலருக்கு நிகராக ஒரு ரூபா கொடுத்தா அவங்க தொண்ணூற்றி சாரி மன்னிக்கவும் தொண்ணூறுரூவா முப்பத்தி நாலு காசு கொடுத்தா இன்னைக்கு ஒரு ரூபா அமெரிக்க டாலர் கொடுக்குறாங்க. அப்போது நம்முடைய மதிப்பு அவங்களுக்கு ஒன்று ஈஸ்ட்டு நமக்கு தொ அவங்களுக்கு தொண்ணூறு புள்ளி மூணு நாள் நமக்கு ஒன்று அப்படி இருக்குது அந்நிய செலாவணியோட விகிதம். அதான் இப்போது மதி ரூபாயின் மதிப்பு இப்படி தான் கணக்கிடப்படுகிறது. ஆகவே நாம் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு பையனுக்கு ஒரு கிளாஸில் படிக்கிறான், ஒரு பையன் ரெண்டு பையன் படிக்கிறான். ஒரு பையன் தொண்ணூத்தொம்பது எடுக்கிறான், ஒரு பையன் நூறு எடுக்கிறான். இப்போ நூறு எடுக்கிறான், தொண்ணூத்தொம்பது எடுக்கிறான். இப்போ நூறு எடுக்கிற பையன் அவனோட வீக்காக இருந்தான்னு வச்சுங்க, இவ்வளோ நூறு எடுப்பான், ரெண்டு சமமாயிடும், ஒரு ரூபா ஒரு ரூபா, புரியுதுங்களா? அதே தான். ஆனால் அந்த படிக்கிற பையன் இவனும் படிக்க தான் செய்கிறான். அவன் சில வேலைகளை வித்தைகளை செஞ்சு பிரச்சனைகளை ஏற்படுத்தி உலகத்தில் என்ன செய்கிறாங்க, அந்நிய செலாவணியை கூட்டுறாங்க. அதனால வந்த பிரச்சனை இது. அப்ப நம்ம எதுவும் நம்ம அர நம்முடைய பொருளாதாரத்தில், நம்முடைய நிதி செயல்பாடுகளில், நம்முடைய இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அமெரிக்காவோட பல்வேறு திடீர் நடவடிக்கைகள் காரணமாக தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பதையும், அந்நிய செலாவணி கையிருப்பு எப்படி ஏற்க உயர்கிறது, இதனால் ரூபாயின் மதிப்பு எப்படி மாறுகிறது என்பதை நாம் இதில் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருக்கதா? அதாவது அந்நிய செலாவணி கையிருப்பு உதாரணத்துக்கு இன்றைக்கி அவங்கள்ட்ட தொண்ணூறுரூவா முப்பத்தி நாலு காசு அவங்கள்ட்ட இருந்ததுன்னா நம்மள்ட்ட அந்நிய செலாவணி கையிருப்பு ஒரு ரூபா இருக்குது. புரியுதுங்களா? நம்ம எப்போதும் இப்படித்தான் போயிட்டுருக்கோம். அவங்க வந்து இது இப்போ இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துகிட்டே போயிடுச்சு. புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்முடைய இறக்குமதி அதிகமாக பண்ணுறதுனால தான் இந்த பிரச்சனை. எண்ணெய் அவங்கள்ட்ட எண்ணெயெல்லாம் இருக்குது, பத்தாவதுக்கு அடுத்த நாளையும் பிடி அடுத்த நாடுகளையும் பிடிக்கிறாங்க அது. ஆனால் ஆரம்பத்திலேருந்து இந்த அந்நிய எல்லாத்துக்குமே ரூபாயின் மதிப்பை உலக நாடு எல்லாமே ரொம்ப அமெரிக்கா டாலர் மையமாக வச்சு அமைஞ்சது தான் பெரும் பிரச்சனையாச்சு. அதுக்கிடையில் தான் நல்லா பண்ணாங்க, யூரோ நாணயம் அது இதுன்னு கொண்டு வந்தாங்க. அது எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்கிறாங்க, எடுக்க மாட்டாங்க. உலக நாடுகள் எல்லாமே யூஎஸ் டாலர்லேயே போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படியெல்லாம் உலக நாடுகள் மீது வம்பு சண்டையெல்லாம் போயிட்டு இருந்துன்னா என்ன பண்ணுறதுனே தெரில. ரொம்ப கட்டுப்பாடு இருந்தால் ரொம்ப போகும். இருந்தாலும் மரியாதைக்குரிய நிறுவனங்கள் நிறுவனங்கள் ஆர்பிஐ போன்ற உலகளாவிய இருக்கக்கூடிய நிதியகங்கள் நிதியகங்கள்லாம் சரியான ஒரு கட்டுப்பாட்டில் போயிட்டு இருக்கிறதுனால உலக பொருளாதாரம் சரியாக போய் கொண்டிருக்கிறது என்பதை தான் அவர்களுக்குத்தான் இந்த பாராட்டை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.